நீங்கள் யாரோ ஒருத்தருக்காக இல்லை ஏதோ ஒன்றுக்காக எப்போ காத்திருக்க முடியும்னா, உங்களை பற்றி நீங்கள் பெருசாக நினைக்காதப்ப தான். நீங்கள் ரொம்ப பணக்காரராகவும் திறமையானவராகவும் இருந்தால் நீங்கள் கடைக்கு போய் வேண்டியதை வாங்குவீங்க. நீங்கள் ஏழைன்னா என்ன பண்ணுவீங்க? நீங்கள் போய் ரேஷன் கடை முன்னால் காத்திருப்பீங்க. இப்போது இந்த பிரபஞ்சத்தில் உங்கள் இடத்த பாருங்கள். காத்திருக்கிறத தவிர உங்களால் வேறு ஏதாவது செய்ய முடியுமா?
காத்திருக்கிறது எவ்வளோ முக்கியம்னு நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க. நான் கேட்க விரும்புறது, இது எதுக்காக, ஏன் இப்படி காத்திருக்கணும்? ஒருத்தர் எதுக்காக இப்படி காத்திருக்கணும்? நீண்ட காலம் காத்திருக்காமலே இது நடக்காதா? நன்றி.
நான் நீண்ட காலம் காத்திருக்கிறத பற்றி பேசல. நான் காத்திருக்கிற குணத்தை பற்றி பேசினேன், காலத்தை பற்றி இல்லை. நான் காத்திருக்கிறத உங்களுக்குள்ளே இருக்கிற ஒருவித குணமாக பேசினேன். நீங்கள் எவ்வளோ காலம் காத்திருந்தீங்கன்னு பேசலை. நீங்கள் கையை பிசைஞ்சிட்டே இருக்கீங்க. இப்படி பரபரன்னு இருந்துட்டே நீங்கள் ஆயிரம் வருஷம் காத்திருக்கலாம், அது பிரயோஜனம் இல்லை. நீங்கள் பரபரன்னு இருந்துட்டே பத்தாயிரம் வருஷம் காத்திருக்கீங்க, அதில் என்ன அர்த்தம் இருக்கும்? அதில் அர்த்தமே இருக்காது. நீங்கள் நேரத்தை வீணாக்குறீங்கன்னு அர்த்தம். காத்திருக்கிறது ஒரு குணமாக இருக்கணும். நீங்கள் சும்மா காத்திருக்கணும். நீங்கள் யாரோ ஒருத்தருக்காக ஏதோ ஒன்றுக்காக எப்போ காத்திருக்க முடியும்னா, உங்களை பற்றி நீங்கள் பெருசாக நினைக்காதப்ப தான். நீங்கள் முழுசாக ஒன்றும் இல்லாமல் இருந்தால் நீங்கள் எதுக்குனாலும் காத்திருக்க முடியும். நீங்கள் உங்களை பெருசாக நினச்சிக்கிட்டா எதுக்கும் யாருக்கும் காத்திருக்க முடியாது.
You will see.
மக்கள் அதிகமாக படிக்க படிக்க, மக்கள் அதிக வசதியானவங்களா ஆக ஆக அவங்களால காத்திருக்க முடியாது. கவனிச்சிருக்கீங்களா? அவங்கள பற்றி பெருசாக நினைக்காத மக்கள்கிட்ட நீங்கள் ஒரு கிராமத்து ஆள்கிட்ட இங்கே காத்திருங்கன்னு சொன்னால் அவர் அங்கேயே நாள் பூரா உட்காந்துருப்பார். அதையே ஒரு படித்தவர்கிட்ட சொல்லுங்கள், அவர் ஒரு நிமிஷத்தில் அஞ்சு தடவை வாட்சை பார்ப்பார். அவரால் காத்திருக்க முடியாது. அவருக்கு அவர் ரொம்ப பெரிய ஆளுன்னு நினப்பு. தன்னை பற்றி ரொம்ப பெருசாக நினைக்காத ஒருத்தரால் சும்மா காத்திருக்க முடியும்.
And
அதோட இந்த பிரபஞ்சத்தோட பிரம்மாண்டத்தில் நீங்கள் எவ்வளோ சின்னதாக இருக்கீங்கன்னு புரிஞ்சுட்டா காத்திருக்கிறத தவிர வேறு வழி இல்லைன்னு உங்களுக்கே புரியும்.
சின்னதுன்னு நான் சொல்லும்போது இந்த அண்டத்தோட ஒப்பிட்டா நீங்கள் ஒரு தூசு தானே. நீங்கள் காத்திருந்தே ஆகணும். எப்படி காத்திருக்கிறதுன்னு உங்களுக்கு தெரியலன்னா எதையும் தெரிஞ்சுக்க மாட்டீங்க. ஏன்னா பிரபஞ்சத்தோட ஒப்பிட்டா நீங்கள் ரொம்ப சின்னதாக இருக்கீங்க. நீங்கள் செய்கிறதுக்கு எதுவும் இல்லை. நீங்கள் ஏதாவது பண்ண முடியுமா? நீங்கள் மேலேயும் கீழேயும் குதிச்சிங்கன்னா என்ன கிடைக்கும்? ஒன்றும் கிடைக்காது. ஹைப்பர் டென்ஷன் வேணும்னா வருமே தவிர உங்களுக்கு ஒன்றும் கிடைக்காது. நீங்கள் காத்திருக்கணும்னு நான் சொல்லலை, செய்கிறதுக்கு வேறு எதுவும் இல்லை. நீங்கள் காத்திருக்கணும் அப்படிங்கிறது என்னோட கருத்து இல்லை. நீங்கள் போய் அதை அடைய முடியும்னா போய் சாதிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். நீங்கள் போய் அதை அடைய முடியாது. அதனால காத்திருக்கிறது தானே நல்லது. நீங்கள் ரொம்ப பணக்காரராகவும் திறமையானவராகவும் இருந்தால் நீங்கள் கடைக்கு போய் வேண்டியதை வாங்குவீங்க. நீங்கள் ஏழைன்னா என்ன பண்ணுவீங்க? நீங்கள் போய் ரேஷன் கடை முன்னால் காத்திருப்பீங்க. அவங்க பத்து மணிக்கு திறக்கிறதா சொல்லுவாங்க, ஆனால் எப்போவும் பன்னெண்டரைக்கு தான் திறப்பாங்க. ஆனாலும் நீங்கள் கையில் பையோட காத்திருப்பீங்க. ஏன்னா நீங்கள் காத்திருக்கலைன்னா உங்கள் பின்னால் நூறு பேர் நிற்கிறாங்க, நீங்கள் கடைசிக்கு போயிடுவீங்க. நீங்கள் நாள் முழுக்க காத்திருக்கணும். அதனால நீங்கள் காத்திருப்பீங்க. எதுக்கு? ஏன்னா உங்களால் வேறு ஒன்றும் செய்ய முடியல. இப்போது இந்த பிரபஞ்சத்தில் உங்கள் இடத்த பாருங்கள். காத்திருக்கிறத தவிர உங்களால் வேறு ஏதாவது செய்ய முடியுமா? முடியுமா? நான் கேட்குறேன். பிரபஞ்சத்தோட ஒப்பிட்டா காத்திருக்கிறத தவிர உங்களால் வேறு ஏதாவது செய்ய முடியுமா? நீங்கள் அவ்வளோதான் செய்ய முடியும். அது ஆனந்தமாவது செய்யுங்களேன், சும்மா காத்திருங்களேன். அதனால காத்திருக்கிறது நேரத்தை பற்றினது இல்லை, காத்திருக்கிறது ஒரு குணம். அது நீங்கள் இருக்கிற ஒரு தன்மை. பிரபஞ்சத்தோட ஒப்பிட்டா நீங்கள் எவ்வளோ சின்னதுன்னு புரிஞ்சால் தான் நீங்கள் அது முடியும். உங்கள் தலையில் முட்டாள்தனமான நினப்பு இருந்தால் உங்களால் காத்திருக்க முடியாது. நீங்கள் யாருன்ற உணர்வை நீங்கள் மிகைப்படுத்தி இருந்தால் உங்களால் காத்திருக்க முடியாது. நீங்கள் ஒரு ராஜான்னு நினச்சா நீங்கள் காத்திருக்க முடியாது. பிரபஞ்சத்தில் நீங்கள் யாருன்ற நிஜத்தை நீங்கள் பார்த்தா தான் உங்களால் காத்திருக்க முடியும்.
Waiting comes because
உண்மையை உள்ளபடியே நீங்கள் உணர்ந்திருந்தால் தான் காத்திருக்கிற குணம் வரும். உங்கள் மனசு முழுக்க கற்பனை நிறைஞ்சிருக்கிறதால உங்களால் காத்திருக்க முடியல. உண்மையை உணர்ந்தால் இயல்பாகவே காத்திருப்பீங்க.